இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹோட்டல் போல் பரோட்டாவும் அது சாப்பிட்றதுக்கு வெஜிடபிள் kurma வும் தான் செய்ய போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம பரோட்டா செஞ்சிடலாம். நான் வந்து மைதா மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். நம்ம வந்து அதில் தண்ணி பாதி அளவு சேர்க்குறோன்னா எண்ணெய் பாதி அளவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சாச்சு. இதை நான் குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சு வச்சுருக்கேன், ஒரு பரோட்டா செய்யக்கூடிய அளவுக்கு. இப்போ நம்ம பரோட்டாவை செஞ்சிடலாம். இப்படி கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையில் நம்ம எவ்வளோ பெருசாக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம பெருசாக ஆக்கிக்கலாம். தான் பூஸ்டியாக வரும் பரோட்டா. நல்லா பெருசாக ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஒரு கத்தி எடுத்து இது போல் சைடில் வெட்டி விட்டுடலாம். இது போல் கோடு கோடு கோடாக போட்டு விட்டுடலாம். அப்போ தான் வந்து அடுக்கடுக்காக லேயர் லேயராக வரும் நம்ம சாப்பிடும் பொழுது. அப்படியே நம்ம சுருட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே வச்சு நம்ம அதை பெருசாக ஆக்கிடலாம். அவ்வளோதான். இப்படி தான் வந்து சப்பாத்தி எப்படி நம்ம வந்து செய்கிறோமோ அது போல் இது வந்து ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம், ஆனால் அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா மறுபடியும் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து தவாவில் போட்டுற வேண்டியது தான். எவ்வளோ பெருசாக்க முடியுமோ அவ்வளோ பெருசு மறுபடியும் ஆக்கிடலாம். இப்போ எடுத்து நம்ம தவாவில் போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. இப்போது நம்ம திருப்பி போட்டுடலாம். அதுவே வந்து உப்பி வர மாதிரி இருக்கும். நம்ம வந்து இப்படி நல்லா வந்து பிசைஞ்சோம்னா அதுக்கேற்ற பூஸ்டி வரும். நல்லா பெருசாக பொசு பொசுன்னு இருக்கும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போது இது வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. எவ்வளோ மெலிசாக நம்ம வந்து க எப்படி ஹோட்டலில் சாப்பிட்றோமோ அது போலவே வந்து பேப்பர் மாதிரி வந்திருக்கு. நல்லா வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். அனுப்பி அது பாருங்கள், லேயர் லேயர் எத்தனை லேயர் வருது பாருங்கள்.
எல்லா எல்லா இடத்தையுமே வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் இதில். இப்போது நம்ம kurmaவை ரெடி பண்ணிடலாம். தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போது அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணியும் வச்சுட்டேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், அப்புறம் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, லவங்கம், லவங் லவங்கப்பட்டை, பூவு, லவங்கப்பூவு, அப்புறம் இலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கடாய் வச்சு எண்ணெய் விட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டு லவங்கப்பூவு, லவங்கப்பட்டை, இலை எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு போட்டு கடுகு சேர்க்கலை, நம்ம லாஸ்ட்டாக அதை பார்த்துக்கலாம். இப்போது இதை மட்டும் நல்லா இப்போது நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டு வதங்கிட்டோம். இப்போது ஒரு பாதி அளவு வதங்கிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போது நான் ஒரு ஒரு பூண்டு, ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருந்தேன், பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அப்படியே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது வதங்கிடுச்சு. நாம் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். அப்புறம் கேரட்டையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வந்து உருளைக்கிழங்கு, கேரட் இது ரெண்டுமே வந்து சீக்கிரமாக வேகும். அதுவும் இல்லாமல் இது வந்து கரையக்கூடிய தன்மை கூடியது. அதனால் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா வதங்கி விட்டுடலாம். இப்போது ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் அதையும் வதக்கி விட்டுடலாம். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் தனி தூ தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்புறம் நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்காக அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மஞ்சள், தனியா, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்த மிளகாய் தூள் காரத்திற்கேற்ப நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுடலாம். இது போல் நம்ம வந்து தண்ணி விடாத முன்னே நம்ம வதக்கி விடுறதுனால சீக்கிரமாக வேகும், பச்சை வாசனை வராது மிளகாய்த்தூள். அதனால தான் நம்ம வந்து வதக்கும் பொழுதே நம்ம வந்து சேர்த்துக்கிறது. நாம் இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து அப்படியே இது வேகட்டும். நம்ம இதில் அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம். அந்த தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா மழை மழைன்னு திக்காக இல்லாமல் நல்லா ஷைனிங்காக அரைச்சி எடுத்து அப்படியே நம்ம இப்போது தண்ணி சுண்டி வந்துருச்சு, நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. அப்படியே கலரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டு மூடி வச்சு வேக விட்டுடலாம். ஏற்கனவே வெந்துருச்சு முக்கால்வாசி, ஒரு இன்னும் ஒரு கால்வாசி வேகணும். ஓகே, நல்லா வெந்து ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து நம்ம கடுகு சேர்க்கல இல்லைங்களா, அதுக்கு பதிலாக பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு நம்ம வந்து மேலே அப்படியே தாளித்து விட போகிறோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். பச்சை மிளகாயோட வந்து லாஸ்ட்டில் போடுறதுனால மேலே அப்படியே பச்சை மிளகாயோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்க விட்டுடுங்க பச்சை மிளகாய். அது வந்து கலர் ஒயிட்டாக மாறும் பச்சை மிளகாய், அதிலே தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அதோட காரம் வந்து மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சூப்பராக சாப்பிட்றதுக்கு. இப்போது அப்படியே நம்ம மேலே அப்ளை பண்ணிடலாம். இதோட காரம் அப்படியே நல்லா குழம்புல வெஜ்ஜில் நல்லா இறங்கிட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, ரெடி ஆயிடுச்சு வெஜிடபிள் kurma. சூப்பராக வேறு லெவலில் இருந்தது சாப்பிட்றதுக்கு. இப்போது parotta with vegetable kurma ready. இப்படி தான் வந்து நம்ம பரோட்டாவும் செய்யணும். kurma வந்து இது போல் வச்சா தான் வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் போல் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். வீட்லேயே நம்ம செய்யலாம். இது போல் வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம செய்யலாம். Okay viewers, parotta with veg kurma ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.